வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்களை அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோ கண்டிடிஹெச்சில் அதாவது ஓடி மட்டும் எல்என்பியோட இது மட்டும் கட்டாக இருக்கும். அது தனியாக கிடைக்காது. நம்ம புதுசாக நியூ டிஷ்ஷு தான் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். அது மட்டும் இல்லைங்க, டிடிஎஸ் சம்மந்தமாக உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க நண்பர்கள், இதை ரிமூவ் பண்ணிட்டு புது டிஷ்ஷை புது ஓடி செட்டு, நம்ம புது ஓடி செட் இருக்குது, நம்ம செட் பண்ணலாம். செட் பண்ணுறது தெரியுதா?
நம்ம ஓடி செட் பண்ணியாச்சு. ஆனால் எல்என்பி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக வாங்க தேவை அவசியமே இல்லை, பழசை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செட் பண்ணியாச்சு. அதாவது ட்ரில் போட்டு தான் இது பண்ணணும் அவசியம் கிடையாது. இது பழைய இது நல்லா தான் இருக்குது. இதில் செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செக்கிங் ஒயர் போட்டு சிக்னல் ட்ராக் பண்ணலாம். டைட் பண்ணுறது கொஞ்சமாக டைட் வச்சுக்கலாம்.
போன சன்டைரக்ட் மாதிரியே தான் கொஞ்சம் சன்டைரக்டருக்கு மேலே வரணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். So full and full tight வச்சுக்கலாம். ஸோ சிங்கிள் ட்ராக் பண்ணி வச்சு இப்போ முன்னாலே எப்பவுமே எப்படின்னா லாக் பண்ணிக்கணும். எப்பவுமே சொல்கிற பொசிஷன் அதுதான். இப்போ எல்எம்பியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே விட்டுறக்கூடாது ஒயரை, எப்பவுமே டேக் போட்டு கட்டிக்கணும். அந்த மாதிரி டேக் அப்படியே விட்டுறக்கூடாது, கட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க கீழே. ஓகே, நம்ம மேலே ஆன்னா வச்சு செட் பண்ணி வச்சு கீழே பிக்சர் வர ஆரம்பிச்சு சேனல் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம்.
லாலுவின் கட்சியுடனான பாரத நேரத்தில்.
ஓகே, பிக்சர் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.